கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, ஏகாதசி திதி, தேய்பிறை. இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு, அதாவது அதிகாலை ஒரு மணி பதினெட்டு நிமிஷத்துலேருந்து ஏகாதசி திதி. அதுலேயுமே நிர்ஜலமாக இன்றைய நாள் உபவாசம் இருக்க வேண்டும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிலளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் முடிஞ்சால் யாருக்கார் தானம் பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தேவையற்ற மனக்கசப்புகளை தவிர்க்கக்கூடிய ஒரு சின்ன பரிகாரமாக மாறக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்களில் முனீஸ்வரன் வழிபாடு, ஐயனார் வழிபாடு, கருப்பண்ண சுவாமி வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அத்தனை பேருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறார். செவ்வாய் ராகு காம்பினேஷன் கனரகம் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். சில பேர் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுவீங்க. சில பேருக்கு மனசில் கோபதாபங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். முடிஞ்சளவுக்கு இன்றைய நாள் வந்து எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், நேரடியாக சென்று பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணுறது நல்லது. இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு சில பேருக்கு உடம்பு பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஆனால் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தக்கூடிய ஒரு விஷயம் இன்றைய நாள் நீங்கள் வந்து டைரெக்டாக போய் பேசிட்டு வரும்பொழுது அது சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது சில விஷயங்கள் பேசும் பொழுது கூட மிரட்டுற மாதிரி தான் இன்றைய நாள் பேசுவீங்க. அந்த லக்னத்தில் குரு இருக்கிறதுனால என்னதான் நமக்கு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் ராகு தொடர்பு வீட்டில் சஞ்சலங்கள் கொடுக்கும். வாழ்க்கை துணையுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும், கவனம் தேவை. அதே மாதிரி பணம் வரவேண்டி இருந்துன்னா இன்றைய நாள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பணம் வரும். நாக்கு கொஞ்சம் புண்ணாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. உடம்பு ஹீட் அதிகரிக்கிறதுனால மணத்தக்காளின்னு சொல்லுவோம், அந்த கீரையை சாப்பிடுவது ஏற்றத்தை கொடுக்கும், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வள்ளி தேவானை சமேத முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன வருத்தங்கள் எது இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். முதல் விஷயம், இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. எல்லாத்துலேயுமே ஜெயிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு மிதுனம் தான். அதில் எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு போராட்டம் இருக்கும். அந்த போராட்டத்துக்கு தாண்டி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. ஸோ கடுமையான வேலை இருக்கும், ஆனால் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். பத்து நிமிஷம் கூட உங்களால் அமைதியாக உட்காரவே முடியாது, அந்தளவுக்கு ஹெவியாக வேலை இருக்கக்கூடிய நாள். பட் ஸ்டில் நீங்கள் நிறைய விஷயங்களில் பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் ரொம்ப முக்கியமாக புதன் வக்ர நிவர்த்தி ஆயிடுத்து. அதே மாதிரி Kadagam த்துக்கு பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் செவ்வாய் சந்திரன் சேரும் பொழுது இப்போ தான் புரியும் எது கரெக்டு எது தப்புன்னு. அது வரைக்கும் புரியவே புரியாது. அதாவது பத்து பேர் இல்லை ஐம்பது பேர் உட்காந்து சொன்னாலும் நமக்கு வந்து அது கரெக்டான விஷயங்கள், நமக்கு என்ன தோணுதோ அதுதான் கரெக்டுன்னு தோணும். ஆனால் இப்போது செவ்வாய் சந்திரன் சேர்க்கை விரயஸ்தானத்தில் உட்காரும் பொழுது உடம்பு பாதிப்புகள் சில பேருக்கு கொடுக்கும். சில பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய்ங்கிறது பேசிக்கலாக உங்கள் வாழ்க்கை துணை அல்லது அண்ணன் தம்பி, இவர்கள் மூலியமாக சில சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத இழப்பு இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. ஆனால் என்னதான் இருந்தாலும் உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில், பிபி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனம் காக்கக்கூடிய நாள். எதுவாக இருந்தாலும் வெளியே ஓப்பனாக சொல்லிக்காதீங்க. இரவு நேரத்தில் பயணத்தை தவிர்ப்பது நன்று. ராமபிரான மனசார வணங்குங்க. துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பச்சை நிறத்தை யூஸ் பண்ணுங்க. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள், அதே மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியாக பண்ணக்கூடிய பிராப்தங்கள். ஒரு விஷயம் சண்டை இல்லாமல் நடக்காதுல்ல எதுவாக இருந்தாலும். அது ரொம்ப முக்கியமாக பணம், சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, கனரகம் சம்மந்தப்பட்டது, இண்டஸ்ட்ரியல் சம்மந்தப்பட்டது, அதெல்லாம் இன்றைய நாள் நல்லா எக்ஸ்பேன்ஷனுக்கு போகும். நிறைய பேருக்கு வந்து இன்றைய நாள் வந்து கொஞ்சம் கால் முட்டி கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உடம்புல விட்டமின் குறைபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இரும்பு சத்து மிகுந்த உணவை எடுத்துக்கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக விரயஸ்தானத்தில் சூரியன் உட்காந்துருக்கார். உடம்பு ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அதே மாதிரி பத்தாம் இடத்துல செவ்வாய் சந்திரன் உட்காந்துருக்காரு. வேலையில் பின்னி எடுப்பீங்க. உங்களை மாதிரி வேலை செய்கிறதுக்கு ஆளே கிடையாது. கம்பெனிக்கு வந்து இன்னொரு பத்தாண்டு காலம் வெயிட் பண்ணாலும் இந்த ஒன்றரை மாதத்தில் நீங்கள் கொடுக்குற ரிசல்ட் வேறு யாருமே கொடுக்க மாட்டாங்க. லக்னத்தில் சுக்கிரன் கேது இருக்குது. ஆனால் என்னென்னா சுக்கிரன் உத்திர நட்சத்திரத்தில் ஓடின்னு இருக்குது, கேது வந்து ஹஸ்த நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் ஓடின்னு இருக்கு. அதனால் பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் சளி தொந்தரவுகள் மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் பாட்டு இறங்கி பின்னி அடிங்க, சூப்பராக இருப்பீங்க. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் வெள்ளை நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். வெளியூர் வெளிநாடுகளுக்கு நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பல பேருக்கு பெரிய ஒரு நம்பிக்கை உருவாகும். தெய்வ அனுகிரகம் கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது இன்றைய நாள். ரொம்ப முக்கியமாக சந்திர மங்கள யோகம், அதுவும் ராகு கனெக்ட் ஆகி சந்திரன் கனெக்ட் ஆகும் பொழுது நீங்கள் நினைக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். மன சந்தோஷம் அதிகரிக்கும். நிறைய பேர் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக கிடைக்கப்பெறக்கூடிய வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்களில் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தில் சந்திரமங்கல யோகம் இருந்துருக்கு. இன்னொரு ரெண்டு நாள் இன்னொரு நாள் இருக்குது. அதே மாதிரி ராகுவுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறதுங்கிறது செவ்வாய் ராகு தொடர்பை கொடுக்கிறது. தொடர்பு ஏற்படும் பொழுது வேலையில் இருக்கக்கூடிய சுமைகள் குறையும். ரெண்டாவது, யாரை பார்த்தாலும் நமக்கு வந்து நம்மளுடைய தோரணை, நம்மளுடைய பேச்சு இதெல்லாம் வந்து அவங்கள அட்ராக்ட் பண்ணி அவங்க நமக்கு ஆக்கர்ஷணம் பண்ண வைக்கும். ரெண்டாவது, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சால்வ் ஆகும். இன்ஃபேக்ட் விருச்சிகத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு பல பேருக்கு கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் அவசரப்படாமல் இருக்கிறது. ஏன்னா எட்டாம் இடத்துல செவ்வாய் சந்திரன் இருக்கும் பொழுது கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கணும், கோவப்படாமல் இருக்கணும். அடிவயிறு உஷ்ணம் கழிவுகள் போகக்கூடிய பாதைகள், நரம்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தான் தோன்றிமலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாள், மிக மிக முக்கியமான நாள். ஐந்துக்கு ஏழுங்கிறது பதினோராம் பாவம். நிறைய பேருக்கு கல்யாணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எடுப்பீங்க, கரெக்டாக வரன் கிடைக்கும். சில பேருக்கு நல்ல வியாபாரத்தை அமையும். இருக்கிற பிரச்சனைகள், அதாவது மெயினாக ஷேர் சம்மந்தப்பட்டது, பார்ட்னர் சம்மந்தப்பட்டது, வயிறு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய நாள். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா இன்றைய நாளை வந்து பெண்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, தாய்மார்களை விட்டு கொடுத்து போகிறது, அதுதான் கரெக்டாக இருக்கும். தாய்மார்கள் முடிஞ்ச அளவுக்கு கோபதாபங்களை குறைத்து கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காளி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் ராகு சேரும் பொழுது கண்டிப்பாக வீடு, மனை, வாகனங்கள், சொத்துக்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நிவர்த்தி ஆகும். வயிறு பயங்கர உஷ்ணத்தை கொடுக்கும். சாப்பிடக்கூடிய உணவு வந்து அல்சர் மாதிரி ஃபார்ம் ஆகும். இதெல்லாம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கூட இருக்கிறவங்களே பிரச்சனை பண்ணுவாங்க, எதிரி தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா ரொம்ப முக்கியமாக சுவாமிக்கு, முருகப்பெருமானுக்கு நீங்கள் வழிபாடு செய்து விட்டு போகிறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக உடல்நிலைகளில் அக்கறை தேவைப்படக்கூடிய நாள். மனம் ரீதியாக, உளவியல் ரீதியாக தேவையே இல்லாத பிரச்சனைகள், எதிரி தொல்லைகள் இதெல்லாம் வரும். ஆனால் நிறைய பேருக்கு வீடு, மனை, வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அமையும். சனி லக்னத்திலே வக்கரமாக உட்காந்துருக்கிறது. யாருமே லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும் பொழுது முன் முடிஞ்ச அளவுக்கு வாய்தா வாங்கிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் நீல நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்றது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் சந்திர மங்கள யோகம்னா வீடு வாங்கணுமா அடுத்த ஒரு வாரத்தில் நடந்துடும். நிலம் வாங்கணுமா உடனே நடக்கும். ஒரு விஷயத்தை திட்டம் தீட்டி பிளான் பண்ணணுமா கெட்ட கட்டன்னு நடக்கும். தண்ணீர்னால் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அடுத்த ரெண்டு மாதத்தில் தீந்துடும். அந்த மாதிரி எல்லாமே அடுத்த ஒரு மாதம், அடுத்த ரெண்டு மாதம். ஆனால் அதற்கான ஓப்பனிங் சர்மனி இன்றைய நாள் நடக்கும். தாயாருடைய உடல்நிலைகளில் அக்கறை காட்ட வேண்டிய நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோபதாபங்களை துற குறைச்சிக்குங்க. லக்னத்தில் ராகு இருக்கார். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கோபதாபங்களை குறைச்சிக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. ரொம்ப முக்கியமாக பெண்கள் உங்களுடைய உடல்நிலைகளில் அக்கறை காட்டக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப முக்கியமான நாளாக, வெற்றி கொடுக்கக்கூடிய நாளாக Simmam நம்பர் டூ, Mesham நம்பர் த்ரீ, Dhanushu இந்த மூணு ராசிகள் அல்லது லக்னங்களில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோடு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.